தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு திமுக அரசை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் JACTO - Geo அமைப்பினர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், தொகுப்பூதியம், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அடங்கிய JACTO - Geo அமைப்பினர் இன்று ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் எழிலகம் முன்பு பணிகளை புறக்கணித்து 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது கோரிக்கைகளை அரசு உடனே நிறைவேற்றவில்லை எனில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தப்படும் என அவர்கள் எச்சரித்தனர்.
சாலை பணியாளருடைய 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக உடனடியாக அறிவிக்க வேண்டும். காலி பணியிடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். அதே போன்று சத்துணவு, அங்கன்வாடி, MRP செவிலியர்கள், ஊர்ப்புற நூலகர்கள் இவர்களுடைய உழைப்பை தமிழக அரசு ஒட்ட சுரண்டிக் கொண்டிருக்கின்றது. அவர்களை காலமுறை ஊதியத்தில் ஈர்க்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த விஷயத்தை உடனடியாக தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட இயக்கத்தை மாநில JACTO - Geo ஒருங்கிணைப்பாளர்கள் கூடி உடனடியாக முறிவை அறிவிக்க இருக்கின்றோம் என்று சொல்லி முடிக்கின்றேன்.
புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர். இதேபோல் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பும் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி நுழைவு வாயில் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்ட JACTO - Geo அமைப்பினர் தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினர்.
சுதந்திர இந்தியாவில் ஓய்வூதியம் மறுக்கப்படுவது என்பது எந்த விதத்திலும் நியாயமல்ல. ஒரு 30 ஆண்டு காலம், 35 ஆண்டுகள் அரசு துறையிலே பணியாற்றிவிட்டு அவருடைய வாழ்நாள் இறுதி காலத்திலே ஓய்வூதியம் மறுக்கப்படுவது என்பது மிகவும் வியப்பாகவே இருக்கிறது. அரசே அவருடைய பொறுப்பிலிருந்து விலகி நிற்கிறது. இந்த சமூக நீதி ஆட்சியிலே ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கும் அவருடைய ஓய்வூதியம் அளித்தால் மட்டுமே தான் இந்தியாவிலே திராவிட மாடலா என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்சியிலே உண்மையான சமூக நீதியாக நாங்கள் பார்க்கிறோம்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று JACTO - Geo சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த அரசு 4.5 ஆண்டுகள் கடந்து விட்டது. கடந்த போதிலும் இன்றும் இன்னும் அந்த CPS திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. அதனால் பென்ஷன் திட்டத்தை, பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் வரை JACTO - Geoவுடைய போராட்டங்கள் ஓயாது தொடர்ந்து நடைபெறும்.
இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலூர், தஞ்சாவூர், அரியலூர், தேனி உட்பட தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற்ற போராட்டங்களில் பணிகளை புறக்கணித்து அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.